லாபங்கள் இல்லாட்டிலும் ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மீண்டு எழக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 2025 மிகப்பெரிய ஒரு வருடமாக அமைய போகுது. அதனுடைய வாழ்க்கையை இழந்தவர்கள், எங்களுடைய சொந்த வாழ்க்கையே போச்சு மேடம், எங்களுக்கு வாழ்க்கையே நிர்கதியாக போய் நிக்கிறோம். எப்படி நாங்க ஏன் பிறந்தோம், ஏன் வளர்ந்தோம், எங்களுக்காக ஏன் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நடக்குது, இனிமே நான் உயிரோட இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையவே நீங்க வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு அந்த நீதிமான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துன்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக இடமாக தான் இருந்தது. ஆனா அந்த தொழில்ன்றது எங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தொழில் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்க போகுது. கடந்த 2 வருடத்துல பணத்தை பற்றி தெரிஞ்சுதா உங்களுக்கு? பணம் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்றது தெரிஞ்சுதா? இதுதாங்க வாழ்க்கை. வாழ்க்கையே பிரச்சனை, பிரச்சனையே வாழ்க்கையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்தது. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கிடுவோம். Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம New Year பலன், அதாவது 2025 புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரி இருக்க போகுது. New Year பிறந்தாச்சுனாலே எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் தான் இருக்கும். நமக்கு இந்த வருஷமாவது எல்லா ஒரு நன்மைகளும் கிடைக்காதா, ஒவ்வொரு வருடமும் நம்மளுடைய வளர்ச்சியை பத்தி தான் நம்ம எல்லோருமே யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அதிலும் ஒவ்வொரு ராசி என்பவர்களும் தன்னுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும், தன்னுடைய குடும்ப பிரச்சனைகள் தீரணும், தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய குழந்தைகள் அடுத்த ஒரு முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்ற மாதிரியான ஒவ்வொரு கட்டத்திலையும் அவரவர்களுடைய விருப்பத்தை இந்த புத்தாண்டு நமக்கு நிறைவேற்றாதா என்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே இருக்கும். அதே மாதிரிதான் இந்த 2025 புது வருடமும் மிக சிறப்பாக எல்லா ராசி என்பர்களுக்கும் ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இந்த 2025 ஒரு அபரிமிதமான ஒரு வருடமாகவும் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல அந்த இறைவன் எல்லா வளங்களையும் கொடுத்து தன் நினைத்த காரியங்கள் எல்லாத்துலயுமே வெற்றி பெறுவதற்கு நாமும் அந்த இறைவனை நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எப்படி இருக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த புத்தாண்டுல என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள், அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குன்றத அவங்களும் தெரிஞ்சுக்க உதவியா இருக்கும். நம்ம ஒவ்வொரு ராசி பலன்களா இப்போ பார்க்க போறோம். கடகராசி அன்பர்களுக்கு 2025 புது வருடம் ஒரு நல்ல ஒரு புதுமையான வருடம் தான் சொல்லணும். ஏன்னா நிறைய ஒரு அனுபவங்களை சந்திச்சு வந்திருக்கிறீங்க.
அஷ்டம சனி ஒரு வகையா உங்களை ஒரு வழி பண்ணிடுச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு இந்த அஷ்டம சனியின் ஒரு பிடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல அந்த சனி பகவான் நகர்ந்து போறாரு இந்த 2025ல. அதனால இந்த கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல லாபங்கள் இல்லாட்டிலும் ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மீண்டு எழக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 2025 மிகப்பெரிய ஒரு வருடமாக அமைய போகுது. இந்த 2025 நம்ம கணிக்கும் போது நமக்கு இருக்க வேண்டிய அந்த வருட கிரகங்கள் தான் மிக முக்கியமான பலன்களை கொடுக்க போகுது. ஏன்னா குருன்ற அந்த சுப கிரகம், சனின்ற பாவ கிரகம், அடுத்து நிழல் கிரகங்களாகப்பட்ட அந்த ராகுவும் கேதுவும், இந்த 4 கிரகங்கள் தான் இந்த முக்கியமான பலன்களை கணிச்சு, அதாவது இந்த முக்கியமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்க போகுது. மற்ற மாத கிரகங்கள் தான் சின்ன சின்ன ஒரு மாற்றத்தை ஒரு தற்காலிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்கும். இந்த 4 கிரகங்கள் தான் முக்கியமான ஒரு விளைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்திலேயே பாத்தீங்கன்னா தெரியும், குருவனுடைய பார்வை இருக்கான்னு கேட்போம். அடுத்து சனி நமக்கு எந்த மாதிரி இருக்கிறாரு. சனின்னு சொன்னாலே அந்த தொழில் வேலை செய்யக்கூடிய ஒரு காரகத்துவம். அதனால எங்களுக்கு சனியினுடைய பாதிப்பு இருக்கா, எப்படி குருவனுடைய பார்வை இருக்கா, சனியினுடைய பாதிப்பு இருக்கா அப்படின்னா இந்த 2 கிரகங்களையும் முக்கியமா கேட்போம். இப்போ இந்த நம்ம முழுமையா நமக்கு அந்த வாழ்க்கை பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நிழல் கிரகங்கள் தான் அந்த வாழ்க்கை பலன்களை கொடுக்கக்கூடிய, முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்குது. ஏன்னா ராகுன்ற அந்த பாவ நிழல் கிரகம், கேதுன்ற அந்த நிழல் கிரகம் இரண்டுமே பாத்தீங்கன்னா பாவ புண்ணியத்திற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை வழி அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்கு. எப்படி நமக்கு அந்த சனின்ற ஒரு நீதிமான் அந்த ஜோதிட ரீதியாக இருக்கிறாரோ அதே மாதிரி தான் நம்மளுடைய பாவ புண்ணியங்களை ஒரு அளவுகோலாக தீர்க்கக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் இந்த ராகுவும் கேதுவும். இந்த கடக ராசியில பாத்தீங்கன்னா 3 நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறீங்க. யார் யாரெல்லாம் பார்க்கும்போது புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் குருவனுடைய நட்சத்திரம், பூச நட்சத்திர அன்பர்கள் சனியினுடைய நட்சத்திரம், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்துக்கு அடுத்து ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் புதனுடைய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திர அன்பர்களும் இருக்கிறீங்க. மிக பெரிய அளவுல இந்த ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களும் கடந்த காலத்துல அதனுடைய வாழ்க்கையை இழந்தவர்கள். எங்களுடைய சொந்த வாழ்க்கையே போச்சு மேடம், எங்களுக்கு வாழ்க்கையே நிர்கதியாக போய் நிக்கிறோம். எப்படி நிர்கதினா எதுவுமே இல்லாத நிராயுத பாணியா, எப்படி பழனியில முருகன் யாருடைய இதுவுமே இல்லாமல் வெறும் தண்டம் வச்சு தன்னுடைய பெற்றோர்களுடைய ஆதரவு இல்ல, அடுத்து பாத்தீங்கன்னா கூட பிறந்தவர்களுடைய ஆதரவு இல்ல, எப்படி அப்பேற்பட்ட தெய்வத்துக்குமே ஒரு நிர்கதியான ஒரு சூழ்நிலை வந்ததோ அந்த தெய்வமே அப்படி இருக்கும்போது நம்மளாம் சாமானிய மனிதர்கள் நமக்கு எப்படி இருக்கும்? அதுலயும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அதுதான் கடந்த 2 வருடங்களாக நடந்தது. நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, யாருடைய ஆதரவுமே இல்லை மேடம். நாங்க ஏன் பிறந்தோம், ஏன் வளர்ந்தோம், எங்களுக்காக ஏன் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நடக்குது, நாங்க இப்படி எங்களுடைய வாழ்க்கை இப்பதாங்க எல்லாமே நடந்திருக்கு. சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே கடகராசி என்பவர்களுக்கு நடந்துகிட்டே இருக்கு. அந்த சுப நிகழ்ச்சிகளோட ஒரு துக்கமான செய்திகள், துயரமான பிரச்சனைகள், இப்படி அதையோட சேர்ந்து வாழ்க்கை பயணம் நடத்தும் போது நாளைக்கு காலையில எந்திரிக்கும் போது நமக்கு எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு பயத்தோடயே நீங்க விழித்து எழுந்துட்டு இருக்கிறீங்க. இந்த பயம் எல்லாமே இந்த 2025 முழுமையாக நிவர்த்தி ஆகுவதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு. ஏன்னா கடகராசி என்பர்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கிறீங்க. எப்பண்டா எனக்கு இந்த அஷ்டம சனி தீரும், 2 வருடங்களாக நான் பட்ட பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அஷ்டம சனியின் கொடுமை, அந்த அஷ்டம சனியின் பேராபத்து, இந்த மாதிரி எல்லாம் சந்தித்து இந்த கடகராசி என்பர்கள் சலித்து போயிட்டீங்க. ஒரு விரக்தியே வந்துருச்சு உங்களுடைய வாழ்க்கையில. இனிமே நான் உயிரோட இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையவே நீங்க வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு அந்த நீதிமான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துன்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக இடமாக தான் இருந்தது. இப்போ இந்த 2025 நீங்க ஆவலோடு எதிர்பார்த்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புது மாற்றங்கள் கிடைக்க போகுது. ஏன்னா 8ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் இப்ப வந்திருக்கிறாரு. இந்த ராகு பகவான் வந்ததுனால உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு தன்னம்பிக்கை, தைரியம். நிழல் கிரகங்கள் பாத்தீங்கன்னா ஒரு அசட்டு தைரியத்தை கொடு, முரட்டு பயம் இல்லாம ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரத்தை தான் கொடுக்கும். அத மாதிரி தான் இந்த ராகுன்ற கிரகம் 8ஆம் இடத்திற்கு வரும்போது உங்களுக்கு ஒரு முரட்டு தைரியத்தையும் ஒரு அதிரடியான ஒரு முடிவுகளை எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரத்தையும் தான் கொடுக்க போது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. கடகராசியில புனர்பூச நட்சத்திர அன்பர்கள், குருவனுடைய நட்சத்திரம், மிகப்பெரிய அளவுல நீங்க உங்களுடைய தொழில இழந்ததை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு கடன் வாங்கி ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, கடனையாவது நான் எப்படியாவது அடைச்சிருவேன் மேடம், ஆனா அந்த தொழில்ன்றது எங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தொழில் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்க போகுது. அந்த தொழில்ல நீங்க செய்ய வேண்டிய மாற்றம், ரொம்பவும் நேர்மையாக இருக்கிறீங்க. அந்த நேர்மையின் மூலமாக தான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு. கொஞ்சம் தொழில் செய்யும் போது அந்த நேர்மையிலிருந்து இறங்கி வாங்க. அதுக்காக நீங்க தவறாக செல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்க உங்களுடைய ப்ராடக்ட்ஸ இதுதான் ரேட்டு, இன்னைக்கு நேரத்துக்கு எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, நம்ம ரொம்ப மலிவு விலையில கொடுத்தா கஸ்டமர்ஸ் அதை எதிர்பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. இப்ப எல்லாருமே கார்பரேட்டுக்கு போயாச்சு, எல்லா இடத்துலயும் பெரிய பெரிய இதுல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மலிவு விலையில கிடைக்கக்கூடிய ஒரு தயாரிப்புகளை வாங்குவதற்கே அவங்க சந்தேகப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் நேர்மையா தானே இருக்கு. அப்போ நீங்க உங்களுடைய தரத்தை உயர்த்துங்கள், நேர்மையை குறைத்து உங்களுடைய தரத்தை உயர்த்துங்கள். கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு வழிவகை உங்களுக்கு பிறக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போது.
இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய அந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு, பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம், உழைப்பு மட்டுமே எங்களுக்கு உத்தியோகம், உத்தியோகமே எங்களுக்கு உழைப்பு, உழைப்பை தவிர நான் வேற எதுவுமே நாடி செல்வதில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. கடந்த 2 வருடத்துல பணத்தை பற்றி தெரிஞ்சுதா உங்களுக்கு? பணம் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்றது தெரிஞ்சுதா? இதுதாங்க வாழ்க்கை. உங்களுடைய சுற்றத்தாரும் உறவினர்களும் பணத்தை மட்டுமே குறிக்கோளாக வச்சு உங்ககிட்ட நடந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு உங்ககிட்ட அந்த பணம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சவங்க அவங்க ஒரு பச்சோந்திகளாக மாறக்கூடிய ஒரு நேரத்தை நீங்க கண்டு கொண்டீர்கள். இந்த பூஷ நட்சத்திர அன்பர்கள் அந்த பணத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 2025 பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் உங்களுடைய வருமானம் மிக திக்குமுக்காடிக்கூடிய ஒரு நேரத்துலதான் இருக்க போகுது. எந்த இடத்துல போனாலும் உங்களுக்கு தாங்க வேலை. கடந்த காலத்துல வாசல்படி வாசல்படியா ஏறி இறங்கியிருப்பீங்க, எந்த இடத்துலயும் வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த காலகட்டம் 2025 மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வேலை வாய்ப்புல மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் காத்துட்டு இருக்குது. வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு தான் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள், புதனுடைய நட்சத்திரம், திறமைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள். திறமைகள் இருந்து என்ன பிரயோஜனம்? எனக்கு உண்டான குடும்ப சூழ்நிலை சரியில்லை, நிறைய விவாகரத்து, நிறைய திருமணத்துல தடை, அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை பேர்ல தடை, எனக்கு கடன், வாழ்க்கையில கடன், இப்படி அடுக்கடுக்காக பிரச்சனைகளை வைத்திருப்பவர்கள் ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள். ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒரு புதுவிதமான பிரச்சனை என்ன, இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு வாழ்க்கையே பிரச்சனை, பிரச்சனையே வாழ்க்கையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்தது. இந்த 2025 இந்த புதனுடைய நட்சத்திரமான அந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கக்கூடிய வருடமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய இரண்டாம் இடத்துல கேது பகவான். அப்படி இருக்கும்போது நீங்க கொஞ்சம் இப்ப என்ன பண்ணணும், நீங்க வாழ்க்கையில குடும்பம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது. அந்த ஒரு குடும்ப சூழ்நிலையில சில சச்சரவுகள், அதாவது சச்சரவுகள் வர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். அதே சமயத்துல கொஞ்சம் வாக்குவாதம் அதிகமா இருக்கும். இரண்டாம் இடத்துல கேது இருந்துட்டாலே கொஞ்சம் அந்த குடும்பஸ்தானத்திலையும் சரி வாக்குலையும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுல அந்த ஆயில்யம் நட்சத்திரங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது. இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. நிறைய பேர் கடந்த காலத்துல விவாகரத்து வாங்கிட்டீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்காக வாழ்க்கையை அந்த சூழ்நிலையை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கே வாழ்க்கை ஒரு போர் அடிச்சிருச்சுங்க.
என்னதான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணாலும் நமக்கு துணையா இருக்கிறவரு நம்ம மீது பாசமே காட்ட மாட்டேங்கிறாரு. இது பேர்பட்ட வாழ்க்கை நமக்கு தேவையா? நான் ஏண்டா குழந்தைய பெத்துக்கிட்டேன் அப்படின்ற அளவிற்கு அந்த பாசமே ஒரு கேள்விக்குறியாக நிக்குது உங்களுக்கு பெண்களுக்கு. இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனாலும் குடும்பம் ரீதியாக சில மனக்கசப்புகள் இந்த வருடம் 2025 இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்க பொறுமையா கையாளணும். பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பிளஸ் பாயிண்டே பாத்தீங்கன்னா பொறுமையா இருக்கிறது தான். இந்த வருடம் உங்க பொறுமையும் சோதிப்பாங்க. அந்த பொறுமையா இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த 2025 உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய வருடமாக இருக்கும். கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். எப்படி நீங்க தாய் போல எல்லார்கிட்டையும் இருக்கிறீங்களோ, ஒரு எந்த விதமான வேற்றுமையும் காணாமல் இருக்கிறீங்களோ, ஆனால் மற்றவர்கள் உங்களை சார்ந்து இருப்பவர்கள் உங்களை எப்போதுமே ஒரு எதிரியாக தான் பார்க்கிறாங்க. நீங்க வாழ்க்கையில வாழக்கூடாது அப்படின்ற ஒரு நினைப்பாக தான் இருக்கிறாங்க. இந்த கடகராசி என்பவர்கள் நீங்க இந்த வருடம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான இது என்னன்னா, யாரை வீட்டுக்குள்ள ஏத்தணும் யாரை ஏத்தக்கூடாது அப்படின்னு நீங்க மாத்திரம் டிசைட் பண்ணிக்கிட்டீங்கன்னாலே போதும். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெளிச்சம்ன்றது இந்த 2025 கிடைக்க போகுது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. கடகராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம். அதே சமயத்துல வெளிநாட்டுல இருப்பவர்கள் நாங்க இந்தியாவுக்கு வரணும்னு ஆசைப்படுறோம், இல்ல மிடில் ஈஸ்ட்ல நாங்க மாற்றம் செய்யலாம்னு ஆசைப்படுறோம், இந்த மாதிரிலாம் வேற வேற கண்ட்ரீஸ்க்கு நாங்க மாற்றம் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா நீங்க மாற்றம் செஞ்சுக்கலாம். சில பேர் புதிதா தொழில் தொடங்குறீங்க அப்படின்னு மாதிரி இருந்தீங்கன்னா அதை மாத்திரம் கொஞ்சம் ஆய்வு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க ஆய்வு பண்ணிக்கலாம். ஏன்னா இப்ப வந்து நிறைய கன்சல்டன்சி பிசினஸ் நிறைய வந்தாச்சு. ஏன்னா ஆன்லைன் ரீதியாக எல்லாமே மார்க்கெட்டிங் வந்து பாத்தீங்கன்னா மீடியா தான் ஆயிப்போச்சு. அப்படி இருக்கும்போது கன்சல்டன்சி பிசினஸ் எல்லாரும் எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சில ஒரு தேவையில்லாத ஏமாறக்கூடிய ஒரு நேரம் இருக்கும். சில பேர் என்ன பண்றாங்க கடகராசி என்பர்கள், நாங்க வந்து இன்னொரு இடத்துல என்னுடைய நண்பர் தான், என்னுடைய உறவினர் தான், எனக்கு தெரிந்த நபர் தான் அப்படின்னு சொல்லி இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறீங்க அந்த ஆன்லைன் பிசினஸ்க்காக. ஆனா அவங்க உங்களை ஏமாத்துறாங்கன்றது உங்களுக்கு தெரியாமலே இருந்திருக்கும். 2024 அந்த மாதிரியான ஒரு புது அனுபவங்கள்லாம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். அதனால மிகவும் விழிப்போடு இருங்க. பிசினஸ் செய்றீங்க இல்ல பிசினஸ் தொடங்க போறீங்கன்னாலே மிகவும் விழிப்போடு இருக்கக்கூடிய ராசி என்பவர்கள் நீங்க கடகராசி என்பவர்களை தான் இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனியின் பிடி இப்பந்தான் போயிருக்குது. அதனால கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையோட இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த 2025 ஒரு மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி திருக்கணிதப்படி 2025 நான் கணிச்சு சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய ஜாதக பலன்களை பார்க்கணும், தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.